இந்த சப்ஜெக்ட் வந்து கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான ஒரு சப்ஜெக்ட், ஒரு கிட்னாப்பிங்கான ஒரு சப்ஜெக்ட்டு. நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவே இருக்கும்.
ரொம்ப அருமையான ஒரு லவ் ஸ்டோரினாலும் குடும்பம் சம்மந்தப்பட்ட கதையாக தான் வந்துக்கிட்டு இருக்கு இதில்.
கதைக்களம் எனக்கு தெரிஞ்சு எந்த படத்துலையும் வரல சார். இது அவ்வளோ பெரிய அற்புதமான கதையாக இருக்குது.
கமாண்டோவின் லவ் ஸ்டோரியில் வந்து யூஎஸ்பியே வந்து அந்த ஒன்லைன் தான். இதுவரையிலும் யாருமே தமிழ் சினிமாவில் இதை சொல்லாத ஒரு ஒன்லைன் இது.
கவர்மெண்ட் மேலே இருக்கக்கூடிய ரெப்புடேஷன் போயிடும். Okay sir. வணக்கம். இந்த படம் கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. இந்த படத்தில் நான் ஹீரோனோட ஃபாதரை ஆக்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ரொம்ப சாஃப்ட் நேச்சர் கேரக்டர் மாதிரி இதில் பண்ணியிருக்கேன். இதில் வந்து டைரக்டராக நம்ம வீர அன்பரசு அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் தான் ஹீரோவும் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான ஒரு சப்ஜெக்ட், ஒரு கிட்னாப்பிங்கான ஒரு சப்ஜெக்ட்டு. நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவே இருக்கும். ரசிப்பீங்க நீங்கள். ம் ஓகே, thank you
sir. Our O A K Sundar sir கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப க ஒரு காம்பேக்டாக இருந்தது. அவர் வந்து சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு எங்களுக்கும் ஒரு உற்சாகப்படுத்திட்டு கைட் பண்ணிகிட்டே வந்தார். இவர் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. மீண்டும் மீண்டும் இனிமேல் அவர் கூட தொடர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். Thank you.
இப்போ டப்பிங் என்ன ரேஸில் போயிட்டு இருக்கு?
டப்பிங் ஃபைனல் ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. சா சாரோட டப்பிங் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னோட டப்பிங் தான் போய்ட்டுருக்கு இப்போ. மேக்ஸிமம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் போயிட்டுருக்கோம்.
Thank you sir.
Thank you.
Triple A productions கமாண்டோவின் லவ் ஸ்டோரியில் டைரக்டர் வீரா அன்பரசு சாரோட மூவி தான் இந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி. இந்த சப்ஜெக்ட் வந்து கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இதில் என்னோட சீன் பார்த்தீங்கன்னா வழக்கமான ஒரு காமெடி இல்லாமல் என்னை வந்து அவர் போட் படத்தில் வந்து ரொம்ப நல்ல ரோல் பண்ணியிருந்தீங்க, உங்கள் இமோஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு மேடம், அதனால் இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு நல்ல பெருமைக்குரிய ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. ஸோ எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அவர்கிட்ட கேட்டது என்னென்னா, இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கீங்க சார், அது படம் முழுக்க ட்ராவல் பண்ணியிருந்தா இன்னுமே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்னு சொன்னேன். இல்லை மேடம், கட்டாயம் மேடம், அடுத்த படத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் நினைக்கிற அந்த மனோரமா ஆட்சியோட அந்த ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு அந்த கே படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படமே பார்த்தீங்கன்னா யூஸ்வலான ஒரு சப்ஜெக்டாக இருக்காது. நீங்கள் பார்க்குறதுக்கும் சரி, அதில் உள்ள விஷயங்களும் சரி, ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும், பெருமைப்படுற விஷயமா இருக்கும், பெருமைப்படுற விஷயமா இருக்கும். ஸோ கட்டாயம் இந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி தியேட்டரில் வந்து பாருங்க. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் லவ் ஸ்டோரியாக உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும். Thank you.
Madam, அது வந்து கதையோட டர்னிங் பாயிண்ட்டு, ஒரு ட்விஸ்ட் பாயிண்ட் அங்கே இருக்குது. நிறைய கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க, நிறைய ஃபீல் பண்ணி கொஞ்சம் பேசுங்க, ஓகேங்களா?
அம்மா, என் மருமகம்மா, மகளா மருமகளான்னு தெரியல. நீ நல்லா இருக்கணும்மா, நீ நல்லா இருக்கணும்.
ரைட்.
Okay sir. வணக்கம். நான் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த படத்தில் வந்து கமாண்டோவில் ஒரு லவ் ஸ்டோரி. இயக்குனர் தயாரிப்பாளர் வந்து அன்பரசு, பேர் அன்பரசு. அதில் அவர் தான் வந்து கதாநாயகனாக பண்ணுறாரு. அவருக்கு அம்மாவாக நான் நடிக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு லவ் ஸ்டோரினாலும் குடும்பம் சம்மந்தப்பட்ட கதையாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் எல்லாருமே வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது இந்த படம். அந்த அளவுக்கு வந்து கதைகள் நல்லா இருக்குது, பாடல்கள் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இது அவர் கமாண்டோவில்னா ஆர்மி சம்மந்தப்பட்டது. அதில் வந்து என்ன சம்பவங்கள் நடந்திருக்கு, என்ன ஏதுங்கிறது வந்து ரொம்ப விவரமாகவும் தெளிவாகவும் இந்த கதையில் வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது. எனக்கு கிடைச்ச கதாபாத்திரம் வந்து அம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் கிடச்சிருக்கு. இதில் ரொம்ப ஃபீலாகவும் அந்த பசங்களுக்கும் சரி, என் பேர குழந்தைங்களுக்கும் சரி, அது எப்படி கொண்டு போய் சேர்த்துருக்கங்கிறது எங்கள் எல்லாத்தோட உழைப்பும் இதில் இருக்குது. நல்லா வந்திருக்கு படம். எங்கள் அன்பரசு சாருக்கு தான், என் மகனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து வெளிநாடெல்லாம் போய் எடுத்திருக்காங்க. பாடல்கள் வந்து வெளிநாடெல்லாம் போய் எடுத்திருக்கிறாங்க. ஃபைட்டும் அங்கே தான் போய் எடுத்திருக்காங்க. ஃபைட் எல்லாமே அங்கே தான் நிறைய எடுத்திருக்காங்க. படம் நான் டப்பிங் பண்ணும்போதே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு வந்து அவரோட டான்ஸ் எல்லாமே நான் பிரமிப்பாக பார்த்தேன். நான் உண்மையாலுமே சொல்ல போனோன்னா நான் அவ்வளோ பிரமிப்பாக பார்த்தேன். நான் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சக்திவேல் தம்பி பண்ணியிருக்காங்க. ஜெயக்குமார் சார் வந்து எங்களுக்கு டைலாக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. கேமராமேன் சாரு, கூட நடித்தவங்க எல்லாருமே நல்ல ஒரு இது. இதில் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி சொல்லணுன்னா, சார் சூப்பர் குட் சார் வந்து சுப்பிரமணி சார் இறந்தது தான் ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதை நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அவுடோரில் இருந்ததுனால என்னால் வர முடியல. இல்லாட்டி நம்ம டீம் கூட நானும் வந்திருப்பேன். அன்பரசு சார், சக்தியெல்லாம் போயிருக்காங்க, சாரெல்லாம் போயிருக்காங்க. நான் கண்டிப்பாக நான் வந்திருப்பேன். நான் இல்லை, அது ஒன்று தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ஆனால் இந்த படம் வந்து கண்டிப்பாக பேசப்படுங்க, பேசப்படும். அவ்வளோ அழகாக இருக்குது கதைகள். எனக்கே வந்து இவ்வளோ வயசுக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் இப்படி தான் இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். நான் அன்பரசு டைரக்டர்கிட்ட நான் கேட்டேன். நான் கேட்டேன், இதெல்லாம் இப்படி தாம்மா அங்கே இருந்திருக்குன்னாரு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இந்த படம் உங்களுக்கும் பிடிக்கும், நீங்கள் எல்லாருமே தேட்டரில் போய் பார்க்கணுன்னு நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எங்கள் அன்பரசு இயக்குனருக்கு நான் மேலும் மேலும் நன்றியை சொல்லிக்கிறேன். நான் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த டயலாகும் நான் பேசுகிற விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதையில் வாழ்ந்திருக்கேன், நான் வாழ்ந்திருக்கேன். அது வந்து அவர் சொல்லணும், உண்மையாலுமே அவர் சொன்னால் நான் ரொம்ப பெருமைப்படுவேன். அந்த அளவுக்கு இதில் நான் வந்து வாழ்ந்திருக்கேன் அப்படி தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஒவ்வொரு அந்த டயலாகும் ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. பேசும்போதே எங்களுக்கெல்லாம் கண்ணீர் வந்தது. டப்பிங் பேசும்போது அப்படி தான் நான் பண்ணுறேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. எல்லாருமே நீங்கள் வந்து தேட்டரில் போய் பார்க்கணும். இது வந்து குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான கதை. தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்தும். அந்த மாதிரி ஒரு டைலாகெல்லாம் இருக்குது நிறையா. நன்றி, வணக்கம்.
கமாண்டோவின் லவ் ஸ்டோரி சார் இந்த படம் பெயர். இந்த படத்தோட டைரக்டர் வீர அன்பரசு. நான் இந்த படத்தில் ஒரு ஹீரோ எனக்கு அப்பாவாக நடிக்கிறேன். இந்த படத்துடைய கதை வந்து இந்த கதைக்களம் எனக்கு தெரிஞ்சு எந்த படத்துலையும் வரல சார். இது அவ்வளோ பெரிய அற்புதமான கதையாக இருக்குது. வீர அன்பரசு சார் இதை எப்படி இந்த கதைக்களத்தை உருவாக்குனாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது சார். ஆனால் இந்த படத்தில் நான் நடிக்கிறது நான் ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். வீர அன்பரசு சாருக்கு தான் என்னுடைய பெரிய பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது என்னுடைய ஒரு சிறு பார்ட் அதில் இருக்குது. ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க வீர அன்பரசு சாரோட முழுமையான கவனத்திலையும் பெரிய ஒரு பொருட்செலவிலையும் எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு சார். ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த படத்தில் நடிக்கிறது நினைக்கும் பொழுதே. இதில் எல்லா கேரக்டர்ஸும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. இந்த எனக்கு என்னுடைய காம்பினேஷனில் வர்ற சூப்பர் குட் சுப்பிரமணிய சாராக இருக்கட்டும், அம்மா வாழை ஜானகி அம்மா நடிச்சிருக்காங்க. பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க. அவங்க அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து நடிக்கிற ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ இந்த பாக்கியத்தை கொடுத்த வீர அன்பரசு சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் சார். ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். இது எல்லாருமே பார்க்கணும். ஆனால் இந்த படம் இந்த திரை உலகத்தில் ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை எந்த ஒரு எந்த ஒரு படமும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு படமும் எடுக்கலை சார். அது ரொம்ப நல்லா இருக்கு. Thank you, thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் உஷா விஜயராகவன். நான் கமாண்டர் கமாண்டோவின் லவ் ஸ்டோரியில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். இது என்னோட முதல் படம். I am truly happy. எவ்வளோ நல்ல நல்ல ஆக்டர்ஸ் கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும், this is a very important aspect of the defence. ஏன்னா அதில் எல்லாரும் சோல்ஜர்ஸை, கண்ட்ரியை சேவ் பண்ணுறது அந்த மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் அதையும் மீறி ஒரு ஃபேமிலி, ஒரு ரிலேஷன்ஷிப்பை குறி வச்சு எவ்வளோ நல்ல மெசேஜ் கொடுக்குறாங்க இந்த மூவியில். So I am really blessed. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன ரோல் ஆனாலும் I am truly looking forward to seeing this movie. All the best. Thank you very much. எல்லோரும் பா பார்ப்பீங்கங்கிறது எனக்கு தெரியும், but truly you should appreciate and then um, relish the moments the soldiers kaga. I'm really happy to be the part of this movie. Thank you very much.
வணக்கம், என் பேர் ரவி ரங்கா. நான் வந்து சின்ன சின்ன கேரக்டரில் பண்ணியிருக்கேன். பட் பெரிய படம்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மகாராஜாவில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், மாவீரனில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு கலெக்டராக பண்ணியிருக்கேன். இதனுடைய ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ஆக்டர் வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. என் கூட யூனிவர்சிட்டியில் இப்போ எம்பிஏ படித்தார். ரொம்ப பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு. ரொம்ப வருஷமாகவே இவர் இந்த படத்தை எடுக்கணும்னு ஆர்வமாக இருந்தார். ஆக்சுவலாக இந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரியில் வந்து யூஎஸ்பியே வந்து அந்த ஒன் லைன் தான். இதுவரையிலும் யாருமே தமிழ் சினிமாவில் இதை சொல்லாத ஒரு ஒன் லைன் இது. இது ஆக்சுவலாகவே ஜனங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒன்லைனை வச்சு ரொம்ப அருமையான ஆர்டிஸ்ட்டு கேரக்டர்லாம் வச்சு நல்லா பண்ணியிருக்காரு. பத்து ஆண்டுகளாக இந்த கதையை அவர் கன்சீவ் பண்ணி வச்சிருந்து இப்போ தான் அதுக்கு நேரம் வந்தது, நல்லபடியாக எடுத்திருக்காரு. நானும் இதில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன், கலெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அது ஓஏகே சுந்தர் மற்றும் பாய்ஸ் ராஜன் காம்பினேஷனில் பண்ணியிருக்கேன். படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள். Really you will enjoy. Thank you, all the best.